திமுக வின் பொய் பிரச்சாரம், பொய்யான வாக்குறுதிகளை இனியும் மக்கள் நம்ப மாட்டார்கள். அதிமுக நட்சத்திர பேச்சாளர் நடிகை விந்தியா பேச்சு. கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் குமரகுருவை ஆதரித்து நட்சத்திர பேச்சாளர் நடிகை விந்தியா கள்ளக்குறிச்சியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொய் விளம்பரங்கள், பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வரும் திமுகவின் பேச்சை இனியும் மக்கள் நம்ப மாட்டார்கள். மக்களை ஏமாற்றும் வித்தையை மட்டுமே தெரிந்து வைத்திருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் எய்ம்ஸ் செங்கல்லை தூக்குவார்கள், இல்லையெனில் படத்தில் நடிகைகளை தூக்குவார்கள். இதுதான் திராவிட மாடல். மக்கள் நலனுக்காக எதையும் தூக்க மாட்டார்கள். 2019இல் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 39 எம்பிக்கள் வெற்றி பெற்றார்கள். 5 ஆண்டுகள் ஆகிறது. இதுவரை தமிழ்நாட்டிற்கு என்ன செய்துள்ளார்கள்? பாராளுமன்றத்தில் பெஞ்சை தேய்த்ததுதான் மிச்சம். 2021 சட்டமன்ற தேர்தலில் கூறிய வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டின் கடன் 6 லட்சம் கோடி உள்ளது. இந்த நிலையில் பால் விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, வீடு நிலம் வாங்கும் இடத்தின் மதிப்பீடு உயர்வு, இப்படி மக்களின் அன்றாட வாழ்க்கையில் உள்ள அனைத்து அத்தியாவசிய தேவைகளின் வரியை உயர்த்திவிட்டு இது மக்களுக்கான அரசு, செய்வதை சொல்வோம், சொல்வதை செய்வோம் என்று கூறுகின்றனர். அம்மா ஆட்சியில் கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், முதியோர் ஓய்வூதியம் வழங்கும் திட்டம், கிராமங்களில் அம்மா மினி கிளினிக் திட்டம், கறவை மாடுகள் வழங்கும் திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம், அம்மா உணவகம் என்று பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வந்தார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் தற்போதைய திமுக அரசாங்கம் முடக்கி மக்களை வஞ்சித்து வருகிறது. எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்த ஜெயலலிதாவின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிலைநாட்ட அதிமுக வேட்பாளர் குமரகுரு அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு பேசினார். கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், நகர செயலாளர் பாபு மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்து வரலாறான என் தாய், என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு இயக்கத்தையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடுற புலர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். இந்த பிரச்சார கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச என் அன்பு சகோதரர் உங்க எம்எல்ஏ அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கு.